ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். பொதுவாகவே ஒரு நபர் சுயமரியாதையை அதிகமாக விரும்பக்கூடிய நபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னம், அதே மாதிரி சூரிய பகவான் வலுப்பெற்று இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகருடைய லக்னத்தில் சூரியன் வந்து வலுப்பெற்று இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த லக்னாதிபதியை, அதாவது லக்னத்தை வந்து சூரிய பகவான் வலுப்பெற்று பார்வை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து இயல்பாகவே சுயமரியாதை, சரிங்களா, சுயமரியாதை கிடைக்கும். அதே மாதிரி அவருக்கு அதிக எதிர்பார்ப்புகளும் இருக்கும். தங்களுக்கு வந்து சுயமரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும், சுயமரியாதையும் கிடைக்கும். அதுவே ஒரு ஜாதகருடைய லக்னமோ இல்லை சூரிய பகவானோ கெட்டு போயிருந்த
ஜாதகப்படி லக்னமும் சூரியனும் பாதிக்கப்படும் போது சுயமரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. ஒரு வேளை அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னா எந்த நபர்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்களோ அவராலே அவமானப்படுத்தப்படுவார். ஒருவேளை சுபர் தொடர்பு இருக்குன்னா இப்பலனோட தாக்கம் வந்து குறைவாக இருக்கும்.